Suma's kaimanamல இன்னைக்கு சிறுதானிய noodles கூட நல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டில் நல்ல ஒரு ஹெல்த்தியான veg Noodles எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இந்த veg Noodles செய்யறதுக்காக இன்னைக்கு ஒரு பேக்கெட் அளவுக்கு சிறுதானிய noodles எடுத்திருக்கேன். நமக்கு வந்துட்டு கடைகளில் நீங்கள் வந்துட்டு வாங்கும்போது நீங்கள் சிறுதானிய noodles இல்லை வந்துட்டு சாமை, திணை, குதிரைவாலி அந்த மாதிரி எழுதியிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இல்லைனா உங்கள் விருப்பம் போல் எந்த noodles வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா செய்முறை ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா 2 பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக இருக்கும். இப்போ ஒரு சாஸ் பேனில் noodles வேக வைக்கிறதுக்காக 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு அந்த noodles பேக்கெட்லேயே பின்னாடி வந்துட்டு கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வேக வைக்கிறதும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் லைட்டாக எண்ணெயும் லைட்டாக உப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற நூடுல்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக விட்டுற வேணாம். பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நமக்கு வேக வச்சாலே போதும்னு இருக்குது. அதனால் அந்த அளவுக்கு வேக வச்சாலே போதும். அது இல்லாமல் சிறுதானிய noodles பார்த்தீங்கன்னா நமக்கு டக்குன்னு வெந்துடும். ரொம்ப வேக வச்சோம் அப்படின்னா குழஞ்சி போயிடும். அதனால் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் இருக்கிற தண்ணியை நம்ம கொஞ்சம் வடிச்சிட்டு இந்த நூடுல்ஸை கொஞ்சம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு தனியாக வச்சுக்கலாம். அடுத்து noodles செய்யறதுக்காக ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வந்த வாட்டி இதில் 2 வரமிளகாயை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதைகளை நீக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன சைஸ் ஆனியனை இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதுமானதாக இருக்கும். இதில் சேர்த்த வேண்டிய வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ noodles அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸோட அளவை கொஞ்சம் கூடுதலாக இல்லை குறைச்சலாக சேர்த்துக்கலாம். ஆனியன் இந்த அளவுக்கு வதங்கி வந்த வாட்டி நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா மெல்லிசா நறுக்குனா கொஞ்சம் போல் கேபேஜ், இது கூட பீன்ஸ், கேரட், கேப்சிகம், அது கூட ஸ்ப்ரிங் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெல்லிசாக கொஞ்சம் நீளவாக்கில் கட் பண்ணிங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இந்த வெஜிடபிள்ஸ் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம வதக்கிட்டா போதுமானதாக இருக்கும். 2 நிமிஷம் போல் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு வெஜிடபிள்ஸை வதக்கிட்டு இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக லைட்டாக இந்த பேக்கெட்டோட கொடுத்துருக்குற டேஸ்ட் மேக்கர்லேருந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு உங்கள் விருப்பம் தான். எனக்கு கொஞ்சம் அதோட டேஸ்ட் பிடிக்காது, அதனால் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு அது வந்துட்டு உங்கள் விருப்பம் தான். தேவை அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் அந்த ஃப்ளேவருக்காக லைட்டாக மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ இது கூட நம்ம வேக வச்சு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற noodles இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 ஃபோர்க்கு வச்சுட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் வந்துட்டு சோயா சாஸ், சில்லி சாஸ் வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தேன். நீங்கள் தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா அது எதுவுமே சேர்க்காம கூட வெறுமனே இந்த பேக்கெட்டோட கொடுக்குற டேஸ்ட் மேக்கர் சேர்த்துட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், சிம்பிள் அண்ட் ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல ஒரு ஹெல்த்தியான veg Noodles ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் அடிக்கடி noodles சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைம்லாம் இந்த மாதிரி செய்து கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு ஹெல்த்தியானதாகவும் இருக்கும்.